V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். இந்தியா பிரதமர் தலைமையில் நாளை மத்திய அமைச்சரவை குழு கூட்டம். புதுதில்லி. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் தில்லியில் புதன்கிழமை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பிரதமர் தலைமையில் கூடும் முதல் அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். இது குறித்து அதிகாரிகள் திங்கட்கிழமை கூறியதாவது: இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து மத்திய அமைச்சர்களிடம் விரிவாக விவரிக்கப்பட வாய்ப்புள்ளது. மேலும் பாஜக அரசு மத்தியில் மூன்றாவது முறையாக பதவியேற்று முதலாம் ஆண்டை நிறைவு செய்துள்ளதை குறிக்கும் வகையில் ஆளுங்கட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகள் அடுத்த வாரம் தொடங்க உள்ள நிலையில் அது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்த விவரங்களை நாடு முழுவதும் உள்ள மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மத்திய அமைச்சர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள இக்கூட்டத்தில் அறிவுறுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா எத்தனை போர் விமானங்களை இழந்தது என்பது குறித்து நாட்டு மக்களுக்கு மத்திய அரசு தெரியப்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதற்கு மத்திய அரசு எவ்வித பதிலும் தெரிவிக்காமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் சிங்கப்பூருக்கு கடந்த சனிக்கிழமை சென்றிருந்த முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் அங்கு ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சண்டையின் போது இந்தியா போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை ஒப்புக்கொண்டார். இதை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சண்டையில் போர் விமானங்களை இந்தியா இழந்தது குறித்து நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை நடத்தி விவாதிக்க வேண்டும் என மத்திய அரசை காங்கிரசும் திரிணாமுல் காங்கிரசும் வலியுறுத்தின. இந்த சூழலில் பிரதமர் தலைமையில் மத்திய அமைச்சரவை கூடுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. நான் படித்துக்கொண்டு இருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. தமிழகத்தில் 5 மாதங்களில் 7500 பேருக்கு டெங்கு பாதிப்பு. சென்னை. தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலுக்கு கடந்த 5 மாதங்களில் மட்டும் 7500க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் உயிரிழந்ததாகவும் பொது சுகாதாரத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து மாநிலம் முழுவதும் நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக நிலவி வரும் பருவநிலை மாற்றத்தால் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக டெங்கு காய்ச்சலை பரப்பும் ஏடிஸ் எஜிப்டை வகை கொசுக்கள் அதிகளவில் உற்பத்தியாகி நோய்களை பரப்பி வருகின்றன. இதை அடுத்து மாநிலம் முழுவதும் நோய் தடுப்பு மற்றும் கொசு ஒழிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: மாநிலம் முழுவதும் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. அதன்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கொசு ஒழிப்பு பணிகளில் சுகாதார பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காய்ச்சல் பாதிப்பு, மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் சந்தேகங்களுக்கு 104 என்ற எண்ணுக்கு அழைக்கலாம். மாநிலம் முழுவதும் மருத்துவ கண்காணிப்பை தீவிரப்படுத்தவும், குறிப்பாக வீடுகள் தோறும் கண்காணிப்பை முன்னெடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் டெங்கு வார்டுகளை படுக்கைகளையும் அமைத்து போதிய மருத்துவ வசதிகளை தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளில் பொன்விழா காணும் இரு சமூக நலத்திட்டங்கள். திமுக ஆட்சி காலத்தில் முதல்வர் மு. கருணாநிதியால் அநேகமாக நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இரு சமூக நலத்திட்டங்கள் இப்போது செயல்படுத்தப்பட்டு பொன்விழா காண்கின்றன. சரியாக 50 ஆண்டுகளுக்கு முன் திமுக தலைவரும் முதல்வருமான மு. கருணாநிதியின் 52வது பிறந்த நாளில் 1975ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி கைம்பெண்களும் திக்கமற்ற சிறார்களும் நல்வாழ்வு பெறுவதற்காக இரு சமூக நலத்திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டன. அண்ணாவின் மறைவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற கருணாநிதியின் பிறந்த நாட்களில் ஆண்டுதோறும் மக்கள் நலன் கருதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. 1971இல் பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம், 1972இல் இலவச கண்ணொளி வழங்கும் திட்டம், 1973இல் கைரிக்ஷாக்களை அகற்றி இலவச சைக்கிள் ரிக்ஷாக்களை வழங்கும் திட்டம், 1974இல் உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் என்ற வரிசையில் 1975ஆம் ஆண்டு பிறந்த நாளில் ஆதரவற்ற கைம்பெண்களுக்கு உதவும் மறுவாழ்வு திட்டமும் ஆதரவற்ற சிறார்களின் நல்வாழ்வுக்கான கருணை இல்லம் திட்டமும் நடைமுறைக்கு வந்தன. விதவை பெண்கள் மறுமணத்தை ஊக்குவிப்பதில் உதவுவதிலும் ஆதரவற்ற சிறார்களை காப்பதிலும் அரை நூற்றாண்டுக்கும் முன்னரே அடியெடுத்து வைத்தது தமிழ்நாடு. கைம்பெண்கள் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் 18 வயது முதல் 30 வயது வரையுள்ள விதவை பெண்களை மறுமணம் புரிந்து கொள்ளுகிறவர்களுக்கு சமுதாய புரட்சியை ஊக்குவிக்கின்ற வகையில் அந்த கணவன் மனைவி இருவரின் பெயராலும் ரூபா 5000க்கான சேமிப்பு சிறப்பு பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இந்த 5000ஐ 7 ஆண்டுகள் கழித்து தம்பதியர் ரூபா 8587ஆக திரும்ப பெறுவார்கள். 1975ஆம் ஆண்டில் ரூபா 5000 என்பது இன்றைய பண மதிப்புடன் ஒப்பிட எத்தனையோ லட்சங்களில் வரும். இந்த புரட்சிகர திட்டத்தை அரை ஆண்டுகளுக்கு முன் இருந்த சமுதாய சூழ்நிலையில் அரசே முன்னெடுத்து செய்தபோது இவர்களுக்காக கூடுதலாக மேலும் சில உதவி திட்டங்களும் அறிவிக்கப்பட்டன. இத்தகைய கைம்பெண்களை மணக்கும் ஆண்களுக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்பட்டது. திட்டத்தின் ஒரு பகுதியாக 45 வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற கைம்பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபா 20 ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. ஆதரவற்ற கைம்பெண்களும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களும் தையல் பயிற்சி பெற்றிருந்தால் இலவசமாக தையல் எந்திரங்களும் வழங்கப்பட்டன. மேலாக தொழில் பயிற்சி பெற்ற கைம்பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் வழங்கப்பட்டது. திமுக ஆட்சி காலத்தில் முதல்வர் கருணாநிதியால் கொண்டு வரப்பட்ட இத்திட்டம் பின்னர் எம்ஜிஆர், ஜானகி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி என முதல்வர்களும் அரசுகளும் மாறினாலும் தொடர்ந்து கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலின் முதல்வராக இருக்கும் இன்றைய டாக்டர் தர்மம்மாள் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் என்ற பெயரில் தொடர்கிறது. நம் நாட்டில் காலங்காலமாக விதவை பெண்களுக்கு பல்வேறு சமூக காரணங்களாலும் நம்பிக்கைகளாலும் மறுமணம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியான வாழ்க்கையே வாழ்வதற்கான உரிமையை கூட மறுக்கப்பட்டு வந்துள்ளது. சதி என்ற பெயரில் உடன்கட்டை ஏற்றப்பட்டு உயிர் கொலையும் நடந்து வந்திருக்கிறது. குடும்ப கௌரவம் என்ற பெயரில் குழந்தை திருமணங்கள் காரணமாக எண்ணற்ற இளம் விதவைகள் வாழ்ந்தனர். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே 1856ஆம் ஆண்டு இந்து விதவைகள் மறுமணம் சட்டம் பின்னர் 1956 இயற்றப்பட்டதன் காரணமாக விதவைகள் மறுமணங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைத்தது. இப்படி ஒரு சட்டம் வர காரணமாக இருந்தவர் கொல்கத்தா சமஸ்கிருத கல்லூரி முதல்வரான பண்டிட் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்ற போதிலும் மக்கள் மத்தியில் மனமாற்றம் இல்லாததால் மறுமணங்கள் குறைவாகவே நடந்து வந்தன. தொடர்ந்து சமூக சீர்திருத்த இயக்கங்கள் காரணமாகவும் கல்வி அறிவு பரவிதன் காரணமாகவும் மக்கள் மத்தியில் விதவையர் மறுமணங்கள் பெருகத் தொடங்கின. கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு முகம் பெண்களுக்கு உதவும் திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்னரே திராவிட இயக்கத்தின் தாக்கத்தால் நாட்டில் வேறெந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் அதிக அளவில் விதவை திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தன. திராவிட இயக்க மேடைகளிலேயே கைம்பெண் திருமணங்களும் சாதி சடங்குகள் மறுப்பு திருமணங்களும் நடந்தன. திமுக ஆட்சி காலத்தில் கருணாநிதி கொண்டு வந்த இந்த திட்டத்தால் விதவைகள் மறுமணத்துக்கு சமுதாயத்தில் வெளிப்படையான அங்கீகாரத்துடன் இணையருக்கு அரசு உதவிகளும் மறுவாழ்வும் உறுதி செய்யப்பட்டன. இதனால் தமிழ்நாட்டில் அதிகளவில் விதவை மறுமணங்கள் நடைபெற்றன. இப்போதும் நாட்டிலேயே அதிக அளவில் விதவை மறுமணங்கள் நடைபெறும் மாநிலங்களில் முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்பது சிறப்பு. கருணாநிதியின் இதே பிறந்த நாளில்தான் திக்கற்ற சிறார்களுக்கான நல்வாழ்வு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் அப்போதிருந்த 15 மாவட்டங்களிலும் 52 கருணை இல்லங்கள் தொடங்கப்பட்டன. 3000க்கும் அதிகமான ஆதரவற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு உணவு, உடை, உறையுள், கல்வி ஆகியவை 18 வயது வரையிலும் இலவசமாக வழங்கப்பட்டன. இதற்கான செலவை 75% அறநிலைத்துறையும் 25% அரசும் ஏற்றுக்கொண்டன. ஆதரவற்ற சிறார்கள் படித்து முடியும் வரை கருணை இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டனர். அருகே இருக்கும் கல்வி நிலையங்களில் கற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தொழில் கல்வி வாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டது.